ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sabudana upma இல்லை ஜவ்வரிசி உப்மா. ஜவ்வரிசியை நல்லா ஒரு ஆறு மணி நேரமாவது தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற வைங்க. நைலான் ஜவ்வரிசியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். வேர்க்கடலையை ஒரு கைப்பிடி எடுத்து வெறும் வாணலில் நல்லா வறுத்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு வச்சுடுங்க. ஏன்னா அதை அப்புறம் கோர்ஸாக பொடி பண்ணணும். அப்புறம் ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் தாளிச்சிடுங்க. அப்புறம் ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சிடுங்க. ரெண்டு பச்சை மிளகா, இது ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கணும். அடுப்பை கொஞ்சம் சிம்மிலேயே வச்சிடுங்க, ஏன்னா உருளைக்கிழங்கு வேகணும். இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா வதக்குங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஊற வச்சிருக்க ஜவ்வரிசியை வாணலில் எடுத்து போட்டு நல்லா கலந்து விடுங்க. அழகாக உதிரு உதிராக அது வரும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை பொடியை அதில் தூவலாம். நல்லா போட்டதுக்கப்புறம் இன்னும் ஒரு தடவை கலந்து விடுங்க. வாணலில் ஒட்டாமல் அழகாக அது வரும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அதில் தூவி விட்டுருங்க. அப்புறம் கலந்துருங்க. அவ்வளோதான், சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. எப்போதும் நம்ம இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பதில் இந்த டிஃபனை ட்ரை பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்கும். ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும்.